பொங்கல் என்பதே நமக்கெல்லாம் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய தினம். ஏனென்றால் ஜாதி மதங்களை தாண்டி ஒரு தமிழர்களாக நாம் ஒருங்கிணைந்து ஒன்றிணைந்து கொண்டாடக்கூடிய ஒரு பண்பாட்டு பண்டிகை, ஒரு நிகழ்ச்சி ஒன்று இருக்கிறது என்றால் அது நம்முடைய தமிழர் திருநாளாம் பொங்கல் தான். ஏன்னா மற்றது எல்லாத்துக்கும் மதசாயம் இருக்கு. நமக்கும் கிறிஸ்மஸ் பிடிக்கும், நமக்கு முக்கியமா ஈத் ரொம்ப பிடிக்கும், பிரியாணி கிடைக்கும். இல்லைன்னா நிறைய பேருக்கு தீபாவளி பிடிக்கும், இனிப்பு பண் பண்டங்களை வீட்டில் செய்வாங்க. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு மதச்சாயம் இருக்கு இல்லையா? ஆனா எல்லாரும், நீங்க கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம், அத்தனை பேரும் இணைந்து தமிழர்களாக தமிழ் உணர்வோடு கொண்டாடக்கூடிய ஒரே பண்டிகை நம்முடைய பொங்கல் திருவிழா. அந்த திருவிழா நாளிலே அதற்கு முன்னாலேயே உங்களை சந்திக்கக்கூடிய இந்த வாய்ப்பு என்பது மிகப்பெரிய ஒன்று. தை முதல் நாளை தலைவர் கலைஞர் அவர்கள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகள்ல பல நாடுகள்ல அவங்களுடைய பாரம்பரியமான ஒரு விழா, அவர்களுடைய பாரம்பரியமான முதல் நாள் ஆண்டு புத்தாண்டு நாள் என்பது இளவேனிற் காலத்தில் வரக்கூடிய ஒன்றுதான். ப ரொம்ப பனி இருக்கக்கூடிய நேரங்கள்லையும் அதை கொண்டாட முடியாது மகிழ்ச்சியோடு. அதே நேரத்தில் உச்சி வெயில்லையும் கொண்டாட முடியாது. அதனால தான் தமிழர்கள் உலகத்தோடு சேர்ந்து தை முதல் நாளை தன்னுடைய புத்தாண்டு விழாவாக கொண் தொடர்ந்து பாரம்பரியமாக பரம்பரையாக வழி வழியாக கொண்டாடி கொண்டிருந்தார்கள். அதை இடையிலே மாற்றக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் ஆட்சியின் போது மறுபடியும் தை முதல் நாளை தமிழ் புத்தாண்டு நாளாக அறிவித்தார்கள். இப்படி எத்தனையோ அடையாளங்களை சேர்ந்து சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு திருநாள் தான் இந்த பொங்கல் திருநாள். அந்த பொங்கல் திருநாள்ல தான் சென்னை சங்கமத்தையும் இங்கே தொடங்கி இந்த ஆண்டும் இங்கே உங்களுக்கு அருகிலேயே பொதுவாக தீவுத்திடலில் தொடங்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் இப்பொழுது பச்சையப்பாஸ் காலேஜ்க்கு எதிர்த்தாப்புல ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுடைய அந்த இடத்திலே அதை நிகழ்த்த போகிறோம், தொடங்க போகிறோம். நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் வந்து அந்த நிகழ்ச்சிகளை தொடங்க இருக்கிறார்கள். நீங்கள்லாம் வந்து, அதுவும் இங்கே சிவன் பார்க்லேயும் அந்த நிகழ்வுகள் நடக்கும். அதனால உங்களுடைய மேலான ஆதரவை அந்த கலைஞர்களுக்கு, நம்முடைய மண்ணின் கலைஞர்களுக்கு, கிராமிய கலைஞர்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்பதையும் இங்கே ஒரு கோரிக்கையாக உங்களிடம் வைத்துக் கொள்கிறேன்.